ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மே 15 2024 வைகாசி மாதத்தோட valarpirai ashtami திதி புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய புதாஷ்டமி. உங்க கையில இருக்கக்கூடிய 1 ரூபாய் கோடி ரூபாயாக மாறும். நாளை காலை 6:23 இதை மட்டும் செய்து விடுங்கள் வந்து போதும். பொதுவாகவே வைகாசி மாதம் அப்படின்றது இறை வழிபாட்டுக்கு உரிய மாதம் தான். இந்த வருடம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய valarpirai ashtami திதியானது புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. புதன்கிழமை வந்திருக்கிறதுனால இதுக்கு புதாஷ்டமி அப்படின்னு வந்து பேரு. இந்த நாளில் நம்ம வந்து வருமானம் வந்து பெருகிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீர்றதுக்கும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை எந்த முறையில வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான பரிகார வழிபாட்டு முறைகளை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தர் வாழ்வையும் பாடாப்படுத்தக்கூடிய பல பிரச்சனைகள்ல முக்கியமானதா சொல்லப்படுவது இந்த கடன் தொல்லை தாங்க. கடன் தொல்லையால காணாமல் போன எத்தனையோ குடும்பங்களை பத்தி நாம வந்து கேள்விப்பட்டிருப்போம், நாமே கூட வந்து பார்த்திருப்போம். ஏன் இந்த பட்டியல்ல நாம கூட இருக்கலாம், இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே வந்து கிடையாதுங்க. அப்படியான கடன் தொல்லையிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய தெய்வங்கள்ல முக்கியமானவரா சொல்லப்படுறவர் பைரவ பெருமான். இந்த பைரவரை இந்த valarpirai ashtami நாளில நாம எந்த முறையில வழிபாடு செய்தா நம்மளுடைய கடன் தீரும், அது குறித்த தகவலை தான் முதல் பரிகார வழிபாட்டுல நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். பைரவருக்கான வழிபாட்டு தினங்கள்ல இந்த Ashtami திதி அப்படின்றது முக்கியமானது. அதுவும் சில தினங்கள்ல வரக்கூடிய Ashtami மிக மிக சிறப்பு வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய Ashtami திதி சக்தி வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமிக்கும் தனி சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் புதன்கிழமையோடு கூடிய Ashtami இணைந்து வந்திருப்பது நம்மளுடைய கடன் தொல்லை முற்றிலும் தீர நமக்கு ஒரு வாய்த்த ஒரு நல்ல வாய்ப்பா நாம வந்து எடுத்துக்கலாம். இந்த நாளில நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு ஒரு தீபம் ஏத்தி நாம வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா கோவில்ல போய் தாங்க வந்து செய்யணும். எல்லா சிவன் கோவில்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு அப்படின்னு தனி சன்னதி வந்துட்டு இருக்கும். அந்த சன்னிதானத்துல போய் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். குறிப்பிட்டு ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் இருக்கக்கூடிய தலங்கள்ல போயிட்டு இந்த வழிபாடு, அதாவது valarpirai ashtami என்று இந்த வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாடிக்கொம்பில் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்குன்னு தனிச்சன்னதி வந்துட்டு இருக்கு. பெருமாள் கோவிலில் பைரவர் வீற்றிருப்பது மிகவுமே வந்து சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய valarpirai ashtami திதியினாலும் நீங்க போய் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். பக்கத்துல, அதாவது இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்க அந்த பக்கத்துல இருக்கீங்க, கோயில் பக்கத்துல இருக்கீங்கன்னா இன்றைய தினம் கூட இந்த வழிபாட்டுக்கு நீங்க அந்த கோவில்ல போய் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். சொர்ண ஆகர்ஷண பைரவரை தொடர்ந்து நாம வழிபாடு செய்துட்டு வந்தாலே நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு வந்து கிடைக்கும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயாருக்கே அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அள்ளி தந்தவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். குபேரனுக்கும் நிதி வழங்கியவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். அதனால சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாம தொடர்ந்து valarpirai ashtami திதியில வழிபாடு செய்யும் போது நமக்கு அனைத்து வளங்களும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது சத்தியமான உண்மை. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் சந்நிதிக்கு போய் அவருக்கு தீபம் ஏத்தணும் அப்படின்னு வந்து நாம வந்து சொன்னோம். அப்படி என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து நாம கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு 35 மிளகுகளை எடுத்து ஒரு சிகப்பு நிற துணியில வந்து பார்த்தீங்கன்னா மூட்டையா வந்து கட்டிக்கணும். இதே மாதிரி 8 மூட்டைகளை கட்டி நீங்க தயார் வந்து பண்ணிக்கணும். ஒவ்வொரு மூட்டையிலும் 35 மிளகு அப்படின்ற எண்ணிக்கையில நீங்க எடுத்து சிவப்பு நிற துணியில வச்சு மூட்டையா வந்து கட்டிக்கிறீங்க. அதே மாதிரி 8 அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கிறீங்க. 8 அகல் விளக்குகள், வேப்ப எண்ணெய், இது அனைத்தையுமே நாம வீட்டிலிருந்து எடுத்துட்டு போகணும். கடையிலையும் நீங்க வாங்கி தயார் பண்ணி எடுத்துட்டு போங்க. இப்போ பைரவருடைய சன்னிதானத்துக்கு வந்து போயிட்டு அந்த சன்னிதானத்துக்கு முன்பா அகல் விளக்குல எண்ணெய் வந்து ஊற்றி, இந்த வேப்ப எண்ணெயை ஊற்றி மிளகு மூட்டையை அதில் வைத்து நீம தீபம் வந்து ஏத்தணும். இப்போ இதை சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சன்னிதானத்துல மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில் இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னிதானத்திலையும் நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க சொர்ணாகர்ஷ்ண பைரவர் கோவில்ல போய் செய்வது சிறப்பு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொன்னோம். இப்போ இந்த தீபத்தை வந்து ஏத்தி வச்சுட்டு பைரவருக்கு முன்பா வந்து அமர்ந்து பைரவருடைய அஷ்டோத்திரத்தை நீங்க வந்து சொல்லலாம். அஷ்டோத்திரம் தெரிந்ததுன்னா வந்து சொல்லுங்க. தெரியாதவர்கள் ஓம் பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை மனதார நீங்க ஜெபித்தாலே வந்து போதும். இந்த நேரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் வந்து தீரணும் அப்படின்னு மனதார பைரவர்கிட்ட நீங்க வேண்டுதல் வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறமா பைரவ பெருமான ஒரு 8 முறை வலம் வந்து நீங்க வந்து வணங்கணும். இன்றைய தினத்துல இந்த தீப வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை வந்து தரும். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்திலிருந்து தொடர்ந்து ஒரு 8 Ashtami திதிகள் இந்த மாதிரி நீங்க பைரவர் கோவில்ல போய் தீபம் வந்து ஏத்துங்க. 8 Ashtami திதிகள் அப்படின்றப்போ மாதத்துல 2 Ashtami திதிகள் வரும். valarpirai ashtami திதி, theipirai ashtami திதி. இப்ப வைகாசி மாதத்தோட valarpirai ashtami திதியில வந்து தொடங்கி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு Ashtami திதியிலையுமே அது வளர்பிறையா இருந்தாலும் சரி தேய்பிறையா இருந்தாலும் சரி கேலண்டர்ல பார்த்து குறிச்சு வச்சுக்கிறீங்க. குறிச்சு வச்சுட்டு நீங்க தொடர்ந்து ஒரு 8 Ashtami திதிகள் நீங்க விளக்கு வந்து ஏத்திட்டே வாங்க. அப்படி ஏற்ற முடியலை அப்படின்ற பட்சத்துல இன்றைய தினத்துல மட்டும் நீங்க விளக்கு ஏற்றி மனதார வழிபாடு செய்தாலே வந்து போதும். உங்களுடைய தீராத பல நாள் கடன் அடைவதற்கான வாய்ப்பை பைரவ பெருமான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே போல ஒரு நல்ல பணவரவும் உங்களுக்கு வந்து உண்டாகும். இது மூலமா கடன் வந்து அடைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கடன் அப்படின்ற கர்மா கரைந்து நிம்மதியாக வாழ்றதுக்கு இந்த வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த முதல் பரிகார வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நீங்க கோவில்ல போய் தான் மிளகு வந்து சேர்த்து வேப்பெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றணும். இப்ப ஏதோ ஒரு காரணத்தினால இன்றைய தினம் உங்களால வந்து கோவிலுக்கு போக முடியல. ஆனா பைரவருடைய வழிபாடை வந்து நாம வந்து செய்யணும். அதுவும் வீட்டிலேயே வந்து செய்யணும். வீட்டில செய்யறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை யாவுமே வந்து தீர்ந்து வருமானம் வந்து பெருகி ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஒரு வழிபாடு வந்து செய்யணும், அது குறித்த இரண்டாவது பரிகார வழிபாட்டு முறையை பத்தியும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வழிபாடு உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு ரூபாயா கூட கோடி ரூபாயாக மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. அதனால இதை பத்தியும் கடைசி வரைக்கும் இந்த பதிவை பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த ரெண்டாவது வழிபாடை நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து செய்யலாங்க. இந்த வழிபாட்டை இன்று மாலை 6 மணிக்கு மேல இரவு 9 மணிக்குள்ள உங்க வீட்டுல நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அப்படி 9 மணிக்குள்ள செய்ய முடியல அப்படின்னா நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுற காலை 4:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள்ள, ஏன்னா அந்த நிமிஷம் வரைக்கும் தான் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 6:23 நிமிஷம் வரைக்கும் தான், காலை 6 மணி 23 நிமிஷம் வரைக்கும் தான் இந்த valarpirai ashtami திதியானது வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நவமி திதி வந்து ஆரம்பிச்சிடும். அதனால நாளை காலை 16/5/2024 வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல கூட இந்த வழிபாட்டை நீங்க வந்து செய்துக்கலாம். அதுக்கு இன்னுமே பலன் வந்து அதிகம். ஆனா பொதுவா மாலை நேரத்துல பைரவ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கிறதுனால இன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளாகவும் இந்த வழிபாட்டை நீங்க வீட்டுல வந்து செஞ்சுக்கலாம். சப்போஸ் இந்த டைமை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து செஞ்சுக்கிறீங்க. கோவில்ல பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல, இன்றைய தினம் மாலை நேரத்துல போயிட்டு நம்ம முன்ன சொன்னோம் இல்லையா, முதல் பரிகார வழிபாட்டு முறை போய் தீபம் ஏற்றுற வழிபாடு, அந்த வழிபாட்டை கோவில்ல இன்று மாலை 6 மணியிலிருந்து ஒரு 7 மணி அல்லது ஒரு 8 மணிக்குள்ள நீங்க செய்து முடிச்சிடுங்க. இன்று மாலை 6 மணிக்கு மேல இந்த பூஜையை நீங்க எப்ப வேண்டும்னாலும் உங்க பூஜை அறையில வந்து செய்யலாம். நீங்க தொழில் செய்யக்கூடிய அலுவலகத்துல கூட இந்த பூஜையை வந்து செய்யலாம். உங்க வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி இந்த பூஜை செய்யறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. சில பேருடைய வீட்டில் பைரவருடைய படத்தை வைத்து வழிபாடு வந்து செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மகாலட்சுமி தாயாருடைய படமானது அனைவருடைய வீட்டிலையுமே வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமியோட படத்துக்கு முன்பாகவும் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஏன்னா Valarpirai ashtami திதி அன்னைக்கு தான் அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வழங்கியதா வந்து சொல்லப்படுது. அதனால மகாலட்சுமியோட படத்துக்கு முன்னாடியும் இந்த பூஜை வந்து செய்யலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயங்களை 11 அப்படின்ற கணக்குல வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. உங்க வீட்டு பூஜை அறையாக இருந்தாலும் சரி, உங்க அலுவலகத்துல இருக்கக்கூடிய பூஜை அறையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுடைய குலதெய்வத்தையும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வந்து நினைச்சிட்டு ஒரு தீபத்தை வந்து ஏத்தி வச்சிடுங்க. நெய் தீபமா இருக்கிறது வந்துட்டு சிறப்பு. அதுக்கப்புறமா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறேங்க. தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டு மேல பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை வந்து பரப்பிட்டு அது மேல 11 1 ரூபாய் நாணயங்களை வந்து வச்சுட்டு 11 முறை இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை நீங்க வந்து உச்சரிக்கணும். ஓம் ஸ்வர்ண பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை நீங்க வந்து சொல்லணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூ வந்து கிடைச்சதுன்னா அந்த அரளிப்பூவை ஒவ்வொன்றா நீங்க தயார் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இந்த தாம்பூலத்தட்டு மேல இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயங்கள் மீது ஒவ்வொரு பூக்களை போட்டு ஒவ்வொரு தடவை இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கும் போதும் ஒவ்வொரு பூக்களா அந்த தட்டு மேல இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தின் மீது வந்து போடணும். இதே மாதிரி 11 முறை மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே நீங்க வந்து போடணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆரோக்கிய பிரச்சனை இருந்தாலும், இப்படி எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது விரைவில் வந்து தீரணும் அப்படின்னு பைரவரை நீங்க மனதார வேண்டிக்கிறது வந்து சிறப்புங்க. உங்களுடைய பூஜை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தாம்பூலத்தட்டுல இருக்கக்கூடிய அந்த 11 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு உங்க வீட்டு பீரோல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வந்து வச்சிருங்க. அந்த அரிசியை வந்து சமைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாதுங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த 11 1 ரூபாய் நாணயங்களிலும் சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய ஆசீர்வாதம் வந்து நிறைஞ்சிருக்குங்க. நீங்க புதிதா தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், இல்லைன்னா ஏதாவது சொத்துக்கள் வாங்க போறீங்க அப்படின்னா கூட, புதிய முதலீடு செய்வதா இருந்தாலும், தங்க நகை வாங்குவதாக இருந்தாலும், எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு வேண்டும்னாலும் அந்த பணத்தோடு, அதான் நீங்க கொண்டு போற பணத்தோடு இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து செலவு செய்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த நல்ல விஷயமானது வெற்றியோட உச்சியில போய் முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. நீங்க தொடங்கும் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அது பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு வந்து தேடித்தரும். அதாவது நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயமும் 1 கோடி ரூபாய்க்கு சமம் அப்படின்றத மறந்து விடாதீங்க. உங்களுக்கு தீராத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து இருக்குது, ஏதாவது டெஸ்ட் பண்றதுக்காக நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போறீங்க அப்படின்னா கூட பரவாயில்லை, மருந்து வாங்குவதற்காக நீங்க செலவு பண்ணக்கூடிய தொகையில இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து செலவு செஞ்சிடுங்க. உங்க மனதார உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் தீரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் சீக்கிரமா வந்து குணவாயிடுங்க. நம்பிக்கையோடு இந்த பூஜையை வந்து செஞ்சு நீங்க வந்து பலன் பெறணும் அப்படின்ற கருத்தை மட்டும் நான் இங்க வந்து சொல்லிக்கிறீங்க. வரக்கூடிய ஒவ்வொரு valarpirai ashtami திதியிலும் இந்த பூஜையை உங்க வீட்டிலேயே மிக எளிமையான முறையில மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பாகவே நீங்க செய்யலாம்.
நிச்சயம் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கும். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.